எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்கான எழுப்புதலின் வார்த்தை நீதிமொழிகள் 8:17. என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலை என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். இந்த நாள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து அவனுடைய வார்த்தையை சொல்கிறது, என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன் என்று சொல்லி. ஆண்டவர் தம்மை சிநேகிக்கிறவர்களை அவர் சிநேகிக்கிறார். இப்ப யார் ஆண்டவரை நேசிக்கிறார்களோ அவர்களை இயேசு கிறிஸ்து உண்மையாகவே நேசிக்கிறார். இப்ப அவர் நேசிக்கிறவர்களுக்கு தம்மை அவர் வெளிப்படுத்துகிறார். இங்கே தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று சொல்லி. இப்ப அதிகாலையில நாம் அவர் தேடும் போது நாம் அவரை கண்டடைவோம். நாம் நேசிப்பதற்கு அடையாளமாக நாம் காலையிலே அவரை நாம் தேடும் போது அவரை நாம் பார்க்க முடியும். காலைதோறும் என் கிருபை புதியவைகளாக இருக்கிறது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் கிருபையை கொடுக்கிறாரு. நாம் அதிகாலையில தேவனுடைய சமூகத்திலே நாம காத்திருப்போம் என்றால் புதிய கிருபையினாலே அவர் நம்மை நிரப்புவார், நடத்துவார். இந்த நாளில அவரை நேசியுங்கள், முதன்மையான அன்பை அவருக்கு செலுத்துங்கள். இந்த உலகத்தை விட அவரை நீங்க நேசிக்கும் போது அவர் உங்களை அதிகமாய் நேசிப்பார். கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் தேடுங்கள் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. அவரை கண்டடையத்தக்க சமயம் அதிகாலை. அதிகாலையில நாம் ஆண்டவரை தேடும் போது அவர் தம்மை அவர் நமக்கு வெளிப்படுத்துகிற தேவனா இருக்கிறார். இந்த நாட்களில அவரை கண்டடையத்தக்க சமயம் எது? அதிகாலையிலே அவரை தேடி அவர் சமூகத்துக்கு நீங்க போவீர்கள் என்றால் அவரை நீங்கள் கண்டடைய முடியும். ஆதாம் ஏவாளிடத்துல கர்த்தர் பேசும்போது அதிகாலையில பாத்தீங்கன்னா பகலில் குளிர்ச்சியான வேளையில ஆதாம் ஏவாளை சந்திக்கும்படியாக ஆண்டவர் வந்தார். இப்போ அதிகாலையிலேயே தேவன் மனிதனை சந்திக்கிறவராக இருக்கிறார். இப்போ இந்த நாட்கள் நீங்கள் அதிகாலையில தேவனுடைய சமூகத்திலே நீங்கள் காத்திருப்பீர்கள் என்றால் நீங்கள் அவரை கண்டடைய முடியும், நீங்கள் அவரை பார்க்க முடியும். அதிகாலையிலே இந்த நாளை தேடுங்கள், அவரை நீங்கள் பார்ப்பீர்கள். அவர் உங்களுக்கு தன்னை வெளிப்படுத்துவார். உங்களுக்காக எல்லாவற்றையும் அவர் செய்திருக்கிறார். தன்னுடைய ஜீவனை கொடுத்திருக்கிறார். உங்களை தம்முடைய ரத்தத்தை சிந்தி உங்களை மீட்டிருக்கிறார். அதனால அவருடைய அன்பை உணர்ந்து அவரை நேசியுங்கள். அவர் உங்களுக்காக யாவையும் இந்த நாட்களை செய்து முடிப்பார். ஜெபிப்போம். பரிசுத்தம் நல்ல பிதாவே, நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு ஒவ்வொருக்காக ஜெபிக்கிறேன்ப்பா.
என்னை சிநேகிக்கிறவர்கள் நான் சிநேகிக்கிறேன், அதிகாலை என்னை தேடுகிற என்னை கண்டடைவார்கள் என்று சொன்னீங்களப்பா. இந்த நாட்கள் ஆண்டவரே அப்பா உம்மை அதிகமாய் நேசிக்கட்டும் அப்பா. அந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே உம்மை அதிகமாய் அன்பு கூறும்படியாக ஜெபிக்கிறேன். அதிகாலையிலே தேடக்கூடிய கிருபையில தாங்கப்பா. இந்த நாட்கள் ஆண்டவர் ஒவ்வொருவரும் அப்பா உம்முடைய சமூகத்திலே தேடும் போது தம்மை வெளிப்படுத்துகிற தேவனா இருக்கிறீங்க. உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவரை நேசியுங்கள், அதிகாலையில தேடுங்கள், அவரை நீங்கள் கண்டடைவீர்கள். God bless you. God bless you.